லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் வசனங்கள் நாற்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஒன்பது நல்ல மரமும் இல்லை நல்ல கனித்தரும் ஒவ்வொரு மரமும் அதன் அதன் கனியாலே அறியப்படும் ஏனென்றால் அத்திப்பழங்களை பறிப்பாருமில்லை முட்புதர்களில் திராட்சை குலைகளை அறுத்து சேர்ப்பாரும் இல்லை நல்லவர் தம் உள்ளமாகிய நல்ல கருவூலத்திலிருந்து நல்லவற்றை எடுத்துக் கொடுப்பர் தீயவரோ தீயதி நின்று தீயவற்றை எடுத்துக் கொடுப்பர் உள்ளத்தின் நிறைவையே வாய்ப்பேசும் நான் சொல்பவற்றை செய்யாது என்னை ஆண்டவரே ஆண்டவரே என ஏன் கூப்பிடுகிறீர்கள் என்னிடம் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படும் எவரும் யாருக்கு ஒப்பாவார் என உங்களுக்கு எடுத்துக்காட்டுகிறேன் அவர் ஆழமாய் தோண்டி பாறையின் மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டிய ஒருவருக்கு ஒப்பாவார் வெள்ளம் ஆறாகப் பெருக்கெடுத்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க முடியவில்லை ஏனென்றால் அது நன்றாக கட்டப்பட்டிருந்தது நான் சொல்வதை கேட்டும் அதன்படி செயல்படாதவரோ அடித்தளம் இல்லாமல் மண்மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார் ஆறு பெருக்கெடுத்து அதன் மேல் மோதியவுடனே அது விழுந்தது அவ்வீட்டுக்கு பேரழிவு ஏற்பட்டது இது கிறிஸ்துவின் நற்செய்தி கிறிஸ்துவே உமக்கு புகழ்